தொல்லையோ உந்தனுக்கு தோன்றிலையோ என் கவலை இல்லையோ தெய்வம் இருந்தால் இறங்காதோ. முல்லையுடன் வில்வவனம் முக்தி தரும் ஜம்புலிங்க செல்வரை பூஜித்த தேவியகி லாண்டவளே.
ஆனாலும் என் துயரம் அலைக்கடலில் துரும்பது போல் தானாக எண்ணும் எண்ணம் தாயே நீ அறியாயோ. மீனான மாயனில் சகோதரி சுந்தரி தேனூரும் ஜம்புலிங்கர் தேவி அகிலாண்டவளே.
தாமரையின் தண்ணீர் போல தயங்கி மனமே கலங்கி ஏமாந்து நான் இருக்க இது நியாயமோ தாயே. காமன் தன்னை காய்ந்து கரிவுரித்தோன் இடம் அமர்ந்த கோமளமே காவலர் கோதை தேவியகி லாண்டவளே.
வார்த்தைக்கோ கீர்த்திக்கோ மண்மேல் பிறந்தேனோ ஆற்றுக்குள் தேரை அலைவது போலாவேனோ. சோத்துக்கோ நின்றடிமை ஜனனம் இனி நீக்கி காத்துக்கோ நெல் வயல் சூழ் தேவி அகிலாண்டவளே.
வையம் சலிக்க மனம் சலிக்க நானும் தான் சலிக்கவே பொய் சலிக்க விதி சலிக்க மதியும் தான் சலிக்க என் மெய்யும் சலிக்க உன்னை போற்றினேன் தாழ்மலரை என் கையும் சலித்ததம்மா தேவியகி லாண்டவளே.
அரியதோ என் கவலை ஆற்றுவது உனக்கரிதோ தெரியாமல் கல் சிலையை தெய்வம் என்று நம்பினேனே. பரிவாக நோக்கியே பலன் உதவாய் எளிய கரியோனை பெற்றெடுத்த தேவி அகிலாண்டவளே.
விரிஞ்சன் முதல் தேவர்களும் வாழ்வாரே பொன் உலகம் அரிய பல உயிரனைத்தும் ஆக்கியே அழித்தருளும் ரவியே ஞான விளக்கே எழில் அமுத அறிவையே ஆனைக்கா வளரம்மை தேவியகி லாண்டவளே.
உன்னை விட உற்ற துணை இவ்வுலகில் யாரும் உண்டோ? இந்நிலத்தில் நான் வாடியே இருப்பதும் உனக்கழகோ. பண்ணறிய வேத பொருளே பங்கஜம் மேல் அன்னமே தென்னானை காவில் வாழும் தேவி அகிலாண்டவளே.
போதுக்கு போது மனம் புண்ணாக எண்ணி எண்ணி ஏதுக்கு வீணனுக்கு இந்த விதி வந்ததம்மா. மாதுக்குள் மாது அடியாள் வாய்விட்டு அழுத குரல் காதுக்கு கேட்கிலையோ தேவியகி லாண்டவளே.
யாரிடம் சொல்லி அழுவேன், எங்கே நான் முறையிடுவேன்? சீருடன் வாழ்வார் சிரிப்பார் சிறிதும் முகமே பாரார். வீருடன் சென்ற பகையை வெட்டியே வீசிடுவாய். காத்தேங்கும் ஆனை காவின் தேவி அகிலாண்டவளே.
நாட்டிலே ஜென்மித்து நான் கண்ணிலே விட்ட ஜலம் ஏட்டிலே அடக்கியே எண்ணப்படாதம்மா. வாட்டியே கொடுங்காலன் வலை வீசும் போது என்னை காட்டி கொடு காதே அம்மா தேவியகி லாண்டவளே.
மக்களும் கல்வியில் பொருளில் வல்லராகி புவியிலே மிக்க புகழ் அடைந்தே மேவுவது உன் மகிமை. சொக்க பசும் கிளியே ஜோதியே கொன்றையுடல் அக்கரவம் பூண்டவர் பால் அமர்ந்த அகிலாண்டவளே.